இருபத்தி நான்கு ஆண்டுகளை நிறைவு செய்து வெற்றிகரமாக இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கின்ற கல்யாண மாலை நடத்துகின்ற வெட்டிங் அண்ட் பியாண்ட் கோவை நிகழ்ச்சியின் அத்தனை ஏற்பாடுகளையும் செய்து எங்களையெல்லாம் இந்த இடத்துக்கு வரவழைத்து கம்பீரமாக இங்கு வீற்றிருக்கக்கூடிய பெருமைக்குரிய கல்யாண மாலை திருமிகு மோகன் அவர்களே, அத்தனை இயக்கத்தையும் ஒரு சேர பார்த்து மிக பவித்திரமாக மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கல்யாண மாலை சார்ந்த இயக்குனர் திருமதி மீரா நாகராஜன் அவர்களே, இருபுறமும் அமர்ந்திருக்கின்ற பட்டிமன்ற பேச்சாளர்களாகிய இளைஞர் பெருமக்களே, கோவை நகரத்துக்கு பெருமை சேர்க்கின்ற கோவை வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, கல்யாண மாலையின் அன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் ஊடகம் சார்ந்த நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு திருமணத்தை நடத்துறதுக்கு வரன் பார்ப்பது தான் முதல் கட்டம். அதுக்கப்புறமா ஒரு பையனோ பொண்ணோ அமைஞ்ச பிறகு மீதி வேலைகள் இருக்கும். எங்கே நகை வாங்குறது, எங்கே புடவை வாங்குறது, எங்கே மண்டபம் பிடிக்கிறது, ஃபோட்டோகிராஃபர் யார், இது மாதிரி ஒன்று ஒன்றா இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல. இப்போ நீங்கள் முன்னாடியெல்லாம் பேங்க்குக்கு போனீங்கன்னா ஒரு இடத்துல பணம் கட்டணும், ஒரு இடத்துல என்ட்ரி போடணும், ஒரு இடத்துல டிராஃப்ட்டுக்கு பதியணும். இப்போ எந்த பேங்க்குக்கு போனாலும் சிங்கிள் விண்டோ சிஸ்டம்னு ஒரே ஆள்கிட்ட போனால் எல்லா வேலைகளும் நடக்கும். அவரே கேஷ் வாங்கிக்குவார், அவரே என்ட்ரி போடுவார், அவரே லோனில் கட்டி பாஸ்புக்கு இவ்வளவுன்னு சொல்லுவார். இதுக்கு பேர் சிங்கிள் விண்டோ சிஸ்டம். இது பேங்க்கில் வந்து பத்து வருஷம் ஆச்சு. கல்யாண மாலை தான் சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தை கல்யாணத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதுதான் சிறப்பு. ஒரு ஆறு இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க. எதை பற்றி பேசுறதுக்கு அப்படின்னா, இன்றைய சமூகம் இளைஞர்களுக்கு அதிகம் அளிப்பது நன்மைகளையே தீமைகளையேன்னு பேசுறது.
சமூகம் அப்படின்றது நம்மை விட்டு ஒரு குடும்பத்துக்கு வெளியே இருக்கிறது எல்லாம் சமூகம்தான். சமூகம் என்பது நான்கு பேர், நாலு பேர்னு எழுத்தாளர் ஜெயகாந்தன் சொல்வார். சமுதாயம்ன்றது பல்வேறு வகையாக பேசப்படும். மாணவ சமுதாயம், ஆசிரியர் சமுதாயம், அரசு ஊழியர் சமுதாயம், பெண்கள் சமூகம், இளைஞர் சமூகம்னு பிரித்து பிரித்து வச்சுக்கலாம். எல்லாம் சமுதாயம்தான். ஒரு கூட்டமாக இருக்கிற அமைப்பு ஒரு சமூகம். நாம் சொசைட்டின்னு சொல்கிறோம்ல, அது நம்ம வீட்டை விட்டு வெளியில் போயிட்டோம்னா மீதி எல்லாம் உங்களுக்கு என்னென்ன தருது. ஒரு பக்கம் கல்வி தருது, கலைகள் கற்றுத்தருது, விளையாட சொல்லித்தருது, வேலை தருது. உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த சமூகத்தில் தான் ஆஸ்பத்திரி இருக்குது, பயணிக்க வசதிகள் இருக்குது. நாம் வேண்டுவதை தருகிறது, பல நேரங்களில் வேண்டாததையும் தருகிறது. இதைத்தான் இன்னைக்கு விவாதிக்க போகிறோம். பெரியவங்களுக்கு சமுதாயத்தை பார்க்கும்போது சில நேரங்களில் சலிப்பு வரும், வெறுப்பு வரும், சந்தோஷமும் வரும். இளைஞர்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பட்டிமன்றத்தோட நோக்கம். சமூகம் நன்மைகளையே தருகிறதுன்னு ஒரு மூணு பேர். சார், நான் என்னென்ன கேட்குறேனோ அத்தனையும் சமூகம் கொடுக்குது சார், எவ்வளவு நன்மை எனக்கு கிடைச்சிருக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு மூணு பேர் பேசுகிறாங்க. ஒரு சமூகம்தான் உங்களை உயர்த்துகிறது, பாராட்டுகிறது, நன்மைகளை தருகிறதுன்னு ஒரு மூணு பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க. எப்போ காலை வாரலாம், எப்போ இடறி விடலாம், எப்போ விழுத்தாட்டலாம், இவெல்லாம் ஒரு ஆள், இவெல்லாம் பெரிய ஆளா அப்படின்னு நம்ம மேலே சமூகம் தீமைகளை தந்து நம்மை மயக்குகிறது, இடைஞ்சல் பண்ணுகிறதுன்னு சொல்றதுக்கு ஒரு மூணு பேர். தீமைகளையேன்னு பேசுறதுக்கு திரு பாண்டி செல்வம் இருக்கிறார். நல்ல கம்பீரமாக வந்திருக்கிறார். ஒரு இளைஞன்னா எப்படி இருப்பானா அதே மாதிரியே இருக்கிறார். அதாவது ஒரு கலரில் சட்டை, இன்னொரு கலரில் பேண்ட்டு, இன்னொரு கலரில் ஷூ, கொஞ்சமும் படியாத தலைமுடி, அப்புறம் பத்து வருஷமாக வளர்த்த தாடி. இளைஞன்னா தாடி இருக்கணும், தாடி இல்லைன்னா இளைஞனே கிடையாது. கல்யாணத்தை அன்னைக்கு கெஞ்ச வேண்டி இருக்கு அப்பா அம்மா போய், டே ஐயா தாடி எடுறான்னு. அதை பார்த்து தான் அந்த பொண்ணு எஸ் சொல்லுச்சுன்றான். எதை? தாடியை. அந்த அளவுக்கு அந்த தாடி ஒரு அழகு அப்படின்னு நம்புகிற ஒரு சமூகம். அவர் சொல்றாரு, இந்த சமூகம் தருவது தீமைகளைத்தான். அவங்களோட சேர்ந்து பேசுறதுக்கு செல்வி சுப்ரஜா.
காலேஜில் படிக்கிறாங்க, எஸ்என்எஸ் கல்லூரியில் வணிகவியல். நான் படித்தது காமர்ஸ். நிறைவாக பேசுகிறதுக்கு திரு லட்சுமி நாராயணன். பரதநாட்டியத்தில் கும்பிடுற மாதிரியே கும்பிட்டார் பார்த்தீங்களா? தேவக்கோட்டைக்காரங்களாம் அப்படி தான் கும்பிடுவாங்களாம். என்னையா பண்ணுறீங்க, என்ன pattimandram பேசுகிறேன்னாரு. இது ஒரு தொழிலாகவே ஆயிடுச்சு. நான் இது தெரியாமல் முப்பத்தஞ்சு வருஷம் பேங்க்கில் வேறு வேலை பார்த்தேன். மூணு பேரும் தீமைகளைத்தான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, நன்மைகள் தான்னு சொல்கிறதுக்கு திருமதி மகாலட்சுமி, எம்ஏ பிஎட் டீச்சராக இருக்கிறாங்க, கடலூர்காரங்க. அவங்க கண்ணில் நன்மைகள் தான் தெரியுது. அவங்களோட அந்த அணியில் பேசுகிறதுக்கு திரு ஜெர்லின். ஜெர்லின்னு உடனே ஜெர்க் ஆகிட்டேன் நான். மெர்லின்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஜெர்லின்னு ஒரு பேர். இயன்முறை மருத்துவர், கோயம்புத்தூரில் தான் இருக்கார். அடுத்தது செல்வி மதுஷா. அவங்க வந்து கன்னியாகுமரி, சூரிய உதயம் அஸ்தமனம் ரெண்டையும் பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு இடம். ஆறு பேர் தயாராக இருக்காங்க. இந்த ஆறு பேரை பாராட்டுறதா இல்லை ஆறு இளைஞர்களை உருவாக்கி இதுக்கு கொண்டு வந்த kalyanamalai திருமதி மீரா நாகராஜன் அவர்களை பாராட்டுவதா? இது இன்றைய சமூகம், நம்முடைய சமூகம், நாம் வாழுகிற சமூகம், நம் பிள்ளைகள் வளர்கிற சமூகம் இளைஞர்களுக்கு எதை தருகிறது? அதிகம் தருவது தீமைகளையா நன்மைகளையா என்ற இந்த தலைப்பில் தீமைகளையே என்று சொல்ல வருகிறார் பாண்டி செல்வம் அவர்கள். அவரை உங்கள் சார்பிலே அழைத்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சாருக்கு வேற பிசினஸ் இல்லையோ?
நீ எது தொட்டாலும் அழகாயிடுதுல்ல? எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, அதான்.
ப்ரொபோஸ் பண்றீங்களா?
ம் நீ ஆர்வமாக பண்ணுற இந்த கலையை ஒரு குட்டி பிஸ்னஸாக பண்ணலாமா?
நம்ம வாழ்க்கை துணை பிசினஸ்லயும் துணையா இருந்தா அதுவே இனிய புது ஆரம்பம்.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல் விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் குறைவு. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைவு.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.